ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி பொங்கல் விழாக்கு போமா?
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து கட்டாயம் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதிலும் தென்மராட்சி பல்கலைக்கழக மாணவர்களால் வந்து பண்பாட்டு ரீதியாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து சுட்டிபுர அம்மன் கோயிலில் வந்து பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. இந்த பொங்கல் விழான சிறப்பான விஷயம் என்னென்னா, எல்லா அணியினரும் வந்து இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொள்வார்கள். அதிலும் நமது தமிழர் பாரம்பரியமான ஆடையிலே அனைவரும் வருவார்கள். ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சாரியும் அணிந்து கொண்டு வருவார்கள். தைப்பொங்கலை வந்து எல்லோரும் வந்து பெரும்பாலும் இந்து பண்டிகை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தைப்பொங்கல் வந்து தமிழருடைய பண்டிகை. தமிழராக இருக்கும் அனைவரும் வந்து இந்த தைப்பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாட வேண்டும். பிறகு பொங்கி படைச்சம். பிறகு வந்து மாணவர்களாக வந்து பட்டிமன்றம், பேச்சு, நடனம் வந்து கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிகளுக்கு இடையில் குளிர்பானம் வழங்கப்பட்டது. பின்பு நிகழ்வு முடிந்தபின் எல்லோருக்கும் உணவு வழங்கப்பட்டது. எல்லா அணியினரும் சேர்ந்து புகைப்படம் எடுத்தோம். பின் ஒவ்வொரு அணியரும் தனித்தனியாக புகைப்படம் எடுத்தோம். நானும் புகைப்படம் எடுத்துட்டு வலிக்கிட்டோம் எல்லாரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பின்பற்றுங்க.